வாழ்வினுடைய முதலாவது செல்வமும் முதன்மையான செல்வமும் உடல் நலமே. இன்பத்தினுடைய உயிர் கோட்பாடு உடல் நலம், உடல் நலத்தினுடைய உயிர் கோட்பாடு உடற்பயிற்சி. ஒரு மனிதன் தன்னுடைய உடலை மட்டும் வளர்த்து கொண்டு தன்னுடைய மனதை வளர்த்து கொள்ளாமலோ, அதாவது அறிவை வளர்த்துக் கொள்ளாமலோ, அல்லது அறிவை மட்டும் வளர்த்துக் கொண்டு மனதை வளர்த்துக் கொள்ளாமலோ, அல்லது உடலை வளர்த்துக் கொள்ளாமலோ இருந்தால் அது ஒரு நிறைவேறாத வெற்றியாகத்தான் இருக்கும். அதிலிருந்து நாம் அறிந்து கொள்வது என்ன? ஒரு மனிதன் தன்னுடைய உடலை எப்படி பேணி பாதுகாக்கிறானோ அப்படித்தான் அவனுடைய அறிவையும் பேணி பாதுகாப்பான். ஏன் இவ்வாறு குறிப்பிடுகின்றேன் என்றால், சவுண்ட் மைண்ட் is இந்த சவுண்ட் பாடி என்று சொல்வார்கள். அப்ப அந்த உடலை நாம் நன்றாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? நாம் அத்துணை பேரும் செல்வத்தை தேடுவதற்காக ஓடி ஓடி உழைத்து ஓய்ந்த அறுபது வயதிலே உட்காரும் போதுதான் நமக்கு தெரியும், உண்மையான செல்வம் என்பதே நாம் இழந்த ஆரோக்கியம்தான் என்று. மனிதன் தன்னுடைய ஆரோக்கியத்தை தேடுகின்ற இடம் மருத்துவமனை அல்ல. என்னுடைய வீட்டிலே என்னை தவிர நான்கு மருத்துவர்கள் மேற்படிப்பு முடித்தவர்கள். நான் ஒரு மருத்துவமனைக்கு சொந்தக்காரன், நானே பதிவு செய்கிறேன். ஆரோக்கியத்தை தேடுகின்ற இடம் மருத்துவமனை அல்ல, மைதானம் தான். ஒரு கோடி ரூபாயை கொடுத்து கூட ஒரு சுண்டு விரலை கூட உங்களால் அப்படியே பெற முடியாது. அத்துணை சிறப்பானது உடம்பு. The true value of anything can be realized only in two occasions, before getting it and after losing it என்று சொல்வார்கள். நமக்குள்ள உடம்புல இருக்கிற அந்த அருமை வந்து நல்லா இருக்கும்போது தெரியாது, அது கெட்டு போனதுக்கு அப்புறம் தான் தெரியும். ஐசியூல இருந்த ஒரு பெரிய மனிதர் டிஸ்சார்ஜ் ஆக போகும்போது பில்லை கொடுத்தோன்னா அழுதார் குலுங்கி குலுங்கி. மிகப்பெரிய மனிதர். ஏங்க பில் அதிகமா பில் இருக்குங்கிறதுக்காக அழுகிறீங்களான்னாரு. அப்படி இல்லைங்க, நான் ஒரு வாரம் ஐசியூல இருந்ததுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் சார்ஜ் பண்ணிருக்கிறீங்க இந்த மூச்சை நான் சுவாசிக்கிறதுக்கு, செயற்கை மூச்சின் மூலம் சுவாசிப்பதற்கு. ஆனா நான் எழுபது வருஷம் வாழ்ந்திருக்கேன் பத்து பைசா இல்லாம. இந்த இறைவன் வந்து இந்த சுவாசிக்கிறதுக்குரிய வாய்ப்பு இப்படி கொடுத்திருக்காருன்னா நான் நன்றி சொல்லணுமா இல்லையா? அதை நினைச்சு அழுதேன்னாராம். அப்போ நீங்க யோசித்து பாருங்கள், இந்த உடல் எவ்வளவு அற்புதமானது என்று, உடலை பேணி பாதுகாப்பது எவ்வளவு அவசியம் என்று. அது மட்டுமல்ல, எவன் ஒருவன் தன்னுடைய உடலை பேணி பாதுகாக்கிறானோ அவன் ஒழுக்கமாக இருப்பான் என்பது சொல்லப்படாத ஒரு உண்மை. அதையும் மீறி இவ்வளவுலாம் சொன்னதுக்கு அப்புறமும் எனக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் இந்த உடற்பயிற்சி செய்வதற்கு எனக்கு நேரம் இல்லை, நான் ரொம்ப பிஸியா இருக்கேன் அப்படின்னு நாம் சொன்னால், விவசாயத்திலே உழைப்பவர்களுக்கு அதை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. இப்போது அங்கும் உழைப்பு குறைகிறது. ஆனால் உடலை பாதுகாப்பதற்கு நீங்கள் ஒரு மணி நேரம் செலவு செய்யவில்லை என்றால், கள்ளக்குறிச்சியிலிருந்து நான் மெட்ராஸுக்கு ரொம்ப அவசரமா போறேன், எனக்கு பெட்ரோல் போடக்கூட நேரம் இல்லை, அவ்வளவு பிஸி நானு அப்படின்னா உங்களுடைய பயணம் எப்படி பாதியிலேயே தடைப்பட்டு போய்விடுமோ நண்பர்களே, இந்த வாழ்க்கை பயணமும் பாதியிலேயே தடைப்பட்டு போய்விடும். அப்ப என்ன செய்யணும்?
குறிப்பா ஒரு ஒரு வாரத்துக்கு அறு நூத்தி அறுபத்தெட்டு மணி நேரம். ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் நீங்கள் உங்கள் உடலுக்காக செலவு செய்தால் அது எதுவாக இருக்கட்டும், நடைப்பயிற்சியாக இருக்கட்டும், ஓட்டமாக இருக்கட்டும், தியானமாக இருக்கட்டும், அல்லது யோகாவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு மணி நேரம் நீங்க செலவு பண்ணீங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஏழு மணி நேரம் குறையும். நூத்தி அறுபத்தோரு மணி நேரம் உங்களுக்கு சாஸ்வதம். அந்த ஒரு மணி நேரத்தை நீங்க செலவு செய்யலைன்னா அந்த மீதமுள்ள நேரம் உங்களுக்கு நிச்சயம் கிடையாது. நாம் ஒரு பணத்தையோ ஒரு வேலையையோ எதை இழந்தாலும் ஐயோ எல்லாத்தையும் இழந்துட்டோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல, அதெல்லாம் இழப்பு அல்ல. இங்க ஓடிட்டு இருக்குல்ல டப் டப் டப்புன்னு, அது என்னைக்கு நிக்குதோ அன்னைக்குதான் உண்மையான இழப்பு. அது ஓடிக்கொண்டிருக்க வேண்டும் என்றால் நீங்கள் ஓடிக்கொண்டிருக்க வேண்டும். பேட்டில் ஆஃப் the bed என்று எழுதுவார்கள். காலையிலே யாரெல்லாம் கிராமப்புறத்திலே பொதுவாக காலையில் சீக்கிரம் எழுகின்ற பழக்கமுடையவர்கள் நிறைய பேர் இருப்பீர்கள் என்பதை நான் அறிவேன். காலையில யாரெல்லாம் படுக்கையை விட்டு சீக்கிரமா எழுந்திருக்கிறீர்களோ அவர்கள் வாழ்க்கையிலே தோற்றதாக சரித்திரமே இல்லை. எங்க பிள்ளைகள் கூட பார்க்கிறேன், படிக்கின்ற பிள்ளைகளை நான் சொல்வது உண்டு, மூன்று மணிக்கு எழுபவன் முனிவன், நான்கு மணிக்கு எழுபவன் ஞானி, ஐந்து மணிக்கு எழுபவன் அறிஞன், ஆறு மணிக்கு எழுபவன் மனிதன், ஏழு மணிக்கு எழுபவர்கள் எருமை என்று சொல்லுவேன். நீங்க எத்தனை மணிக்கு எழுந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. நான் காவல்துறை அதிகாரி. நாங்களெல்லாம் காலையிலே சீக்கிரமாக எழுந்தே பழக்கப்பட்டவர்கள். இதை எதற்காக சொல்கின்றேன் என்றால், நல்ல வண்ணம் வாழ்வதற்கு முதல் முதலான அடிப்படை தகுதி என்ன என்றால் உடல் நலம். உடல் நலத்துல எக்ஸசைஸ் பண்ணா மட்டும் போதுமா? இந்த உணவு என்ன? ஒரு மனிதன் வாழ்வதற்காக உண்டால் உணவே மருந்தாகிவிடும். உண்பதற்காகவே வாழ்ந்தால் மருந்தே உணவாகிவிடும். இப்போ மட்டுக்கு உணவை உண்ணாமல் வாரி வாரி தின்பாயேல் திட்டுமுட்டு பட்டிடுவாய் தினமும் பாயில் விழுந்துடுவாய் என்பார் கவிமணி தேசிக விநாயகம். ஒரு அற்புதமான பாடல் அது. நேரம் இருக்கின்ற காரணத்தினால் அந்த பாடலையே சொல்லுகின்றேன். ரசித்து கேட்பதாக தெரிகிறது. ரொம்ப ஆர்வமா கேட்கிறீங்க எல்லாரும். உடலில் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம். இடமும் பொருளும் நோயாளிக்கு இனிய வாழ்வு தந்திடுமோ. சுத்தமுள்ள இடமெல்லாம் சுகமும் உண்டு, அதனை நீ நித்தம் நித்தம் பேணுவையேல் நீண்ட ஆயுள் பெறுவாயே. காலை மாலை உலாவி தினம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே. காலையிலும் மாலையிலும் எவன்லாம் தினம் வந்து ஓடிட்டோ நடந்துட்டோ உடற்பயிற்சி செஞ்சுட்டோ வர்றான்னா அவன் காலை தொட்டு கும்பிட்டுட்டு எமனே ஓடி போயிடுவானாம். ஏழையே நீ ஆனாலும் இரவில் நன்றாய் உறங்கப்பா, கூழையே நீ குடித்தாலும் குளித்த பின்பு குடியப்பா. சுத்த காற்றும் நன்னீரும் சுண்ட பசித்த பின் உணவும் நோயை விரட்டி விடுமப்பா, நூறு வயது தருமப்பான்னு சொல்லிட்டு போனார். அப்ப நீங்க நினைச்சு பாருங்க, நம்ம எந்த அளவுக்கு இந்த உடலுக்கு நாம் முக்கியத்துவம் தருகிறோம், ஆனால் தர வேண்டும் என்பது.
அது மட்டும் இல்ல, சங்க இலக்கிய பாடல்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா வியந்து போவீங்க. நிறைய படித்தவர்களை பார்க்கின்றேன், அதனால் இதனை குறிப்பிடுகின்றேன். புத்தக திருவிழாவிற்கு வந்திருக்கிறீர்கள் அல்லவா, அதனால் அறிவு ஜீவிகளிடம் உரையாற்றுகின்றேன் என்று நான் இதனை எல்லாம் குறிப்பிடுகின்றேன். அரும்பு கோணிடில் மலராகும், கரும்பு கோணிடில் கட்டியும் பாகுமாம், நரம்பு கோணிடில் நாம் அதற்கு என் செய்வோம். அரும்பு கோணலா போச்சுன்னா மலரினுடைய மனம் குன்றாதான். கரும்பு கோணலா போச்சுன்னா கூட அதுல இருந்து வெள்ளம் வந்துருமா. இரும்பு கோணிடில் யானையை வெல்லலாமா. இரும்பு கோணலாயிடுச்சுன்னா கூட அதை அங்குசமாக்கி யானையை கூட ஜெயிக்கலாமா. நரம்பு கோணி போச்சுன்னா என்னடா பண்ணுவ? நரம்பு கோணிடில் நாம் அதற்கு என் செய்வோம். எப்ப ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கான். அப்படின்னா உடல் எவ்வளவு முக்கியம்னு பாருங்க. இதை விட திருமூலர் உள்ளம் திருக்கோயில் ஊனுடம்பு ஆலயம்பர், உடம்பால் அழியின் உயிரால் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் என்பர். இப்ப எப்படி ஒரு அற்புதமான உடம்பு, அதை பேணி பாதுகாத்துக் கொள்வதிலே நாம் எவ்வளவு அக்கறை செலுத்த வேண்டும். இங்க உட்கார்ந்திருக்கிற அத்தனை பேருக்கும் சொல்றேன், உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்து கல்வி, பணம், அதற்கெல்லாம் அப்பாற்பட்டு உங்களுடைய உடல் நலம். நீங்கள் உயிராக நேசிக்கின்ற உங்கள் பிள்ளைகள் ஐசியூல போய் நம்ம நம்ம தவறான வாழ்க்கை முறையினால ஐசியூல போய் படுத்துக்கிட்டு அப்பாவுக்கு கால் விரலை வெட்டுவாங்களா, காலை வெட்டுவாங்களா, இதய அறுவை சிகிச்சையா, பிபியா அப்படின்னு கண்ணீரும் கம்பலையுமாக வெளியில் உட்காராமல் நீங்கள் வாழ வேண்டும் என்றால் உட்கார்ந்தாரியா அப்படியே இறந்து போயிட்டார், படுத்தாரியா அப்படியே இறந்து போயிட்டார் அப்படின்னு சொல்லணும்னா இந்த உடற்பயிற்சி வேணும். சமீபத்துல ரெண்டு நாளைக்கு முன்னால நேஷனல் டாக்டர்ஸ் கான்ஃபரன்ஸ் ஒபிசிட்டி பத்தி பேசுறதுக்காக என்ன கூப்பிட்டுருந்தாங்க. இது மாதிரி ரெண்டாயிரம் பேர் டாக்டர்ஸ். அதுல நான் பேசும்போது சொன்னேன், exercise is the shortest route to graveyard அப்படின்னு சொன்னேன். பேசி முடிச்சோன்னா கேள்வி நேரத்தின் போது ஒரு டாக்டர் எந்திரிச்சு கேட்டாங்க, எக்ஸசைஸ் பண்ணா ரொம்ப நாளைக்கு உயிர் வாழலாம்னு நீங்க சொல்றீங்க, ஆனா exercise is the shortest route to கிரேவியார்டுன்னு சொல்றீங்களே சார், எப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், எக்ஸசைஸ் பண்றவன்லாம் உட்கார்ந்தாரு செத்து போயிட்டாரு, படுத்தாரு செத்து போயிட்டாருன்னு இருக்கிற வரைக்கும் நல்லபடியா உங்கள்கிட்ட வராம வாழ்ந்துட்டு வீட்டுல இருந்து நேரா சுடுகாட்டுக்கு போயிடுவான். எக்ஸசைஸ் பண்ணாதவங்கலாம் பிபி, சுகர், ஹார்ட் அட்டாக்னு வந்து உங்க ஆஸ்பத்திரிக்கு வந்து அங்க ஆபரேஷன் பண்ணிட்டு வீட்டுல இருந்து ஆஸ்பத்திரி வந்து ஆஸ்பத்திரியில இருந்து சுடுகாட்டுக்கு போவான். அதனால அது லாங்கஸ்ட் ரூட், இது ஷார்டஸ்ட் ரூட்டுன்னு இது மாதிரிதான் எல்லா டாக்டரும் ஒத்துக்கிட்டாங்க. இதை புரிந்து கொள்ள வேண்டியது நாம் தான்.